அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் மகத்தானவன், கண்ணியமானவன், அனைத்து ஆற்றல்களும் கொண்டவன், எல்லாவற்றையும் மிகைத்தவன், தனக்கான அழகிய நற்பெயர்களை சூட்டியிருப்பவன், தனக்கான புகழை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவன், தன்னை எப்படி வணங்க வேண்டும் என்று நமக்கு கற்பித்து கொடுத்தவன். அவனுக்கென்று உரிய கண்ணியங்கள் இருக்கிறது. அந்த கண்ணியத்தை அவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் போற்ற வேண்டுமே தவிர எந்த வகையிலும் அவற்றிற்கு இடையூறாக அவற்றை சற்றே மாற்றும் வகையில் எந்த ஒரு வார்த்தையும் மனிதனது வெளிப்படக்கூடாது. அல்லாஹுடைய கண்ணியம் எல்லா நிலையிலும் நிலைநாட்டப்பட வேண்டும். அவனுடைய அந்த கண்ணியத்திற்கு எந்த வகையிலும் குறை ஏற்படும் வகையில் அவனை சொல்வதோ அவனை பேசுவதோ அவனை நோக்கி சுட்டுவதோ ஆகாது. அல்லாஹ் கண்ணியமானவன் என்பதால் அதை மேலும் மேலும் நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்தி அதிகப்படுத்தி அவனை புகழலாமே தவிர அந்த வார்த்தைகளில் எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு பகுதியிலும் அதற்கு இடையூறாக அதற்கு மாறுபட்ட வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது. ஆனால் மனிதர்கள் தம்முடைய செயல்பாடுகளிலே சொற்களிலே அதிகமான விஷயங்களிலே இதை கவனிக்காமல் அப்படியே இலகுவாக பேசிவிடுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கான அழகிய பெயர்களை சொல்லி இவற்றை கொண்டு என்னை நீங்கள் அழையுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தான். ஐயம்மா ததுஉ வலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான திருப்பெயர்கள் இருக்கின்றன, அவற்றில் எதை கொண்டு வேண்டுமானாலும் நீங்கள் அழையுங்கள் என்று நமக்கு அனுமதி கொடுத்தான். 99 பேர்களை நாம் அதில் அறிவோம். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அவனுடைய இந்த அழகிய திருப்பெயர்களை நமக்கு கற்றுக் கொடுத்து இவற்றை கொண்டு நீங்கள் அழையுங்கள் என்ற அனுமதியும் கொடுத்திருக்கும் போது நாம் இதை விடுத்து வெளியிலிருந்து வேறு பெயர்களை சொல்ல வேண்டுமா? சொல்ல தேவையா? சொல்வது சரியா என்றால் அதுதான் இல்லை. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கண்ணியம் என்பது சாதாரணமானதல்ல. நம்மிடையே வாழக்கூடிய மனிதர்களில் எவருக்காவது நாம் ஏதேனும் ஒரு கண்ணிய குறைபாடு செய்துவிட்டோம் என்று சொன்னால் கூட அது காலப்போக்கில் மாறும், மறையும். ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒருவரை அப்படி சொல்லிவிட்டால் அதற்காக அவர் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டி இருக்கிறது. அறியாமல் செய்தாலும் சரிதான், அல்லது அறிந்தே செய்திருந்தாலும் சரிதான், அவற்றிற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோர வேண்டிய நிலை இருக்கிறது, அவசியம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது, எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட முடியாது. நம்மிடையே பேசுவது போல் அல்லாஹ்விடம் பேசுவதும் சாத்தியமற்றது. அவன் மிக உயர்ந்தவன், அனைத்தையும் கடந்தவன், அவன் அசீஸ். அப்படிப்பட்டவனை அவனுக்கேற்ற வகையில்தான் அணுக வேண்டும், அதுதான் முறை. அல்லாஹ் படைப்பாளன், அதே அல்லாஹ் மற்ற மனிதர்களையும் அதே பண்பில் சேர்த்து பேசும் வசனங்கள் குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹு ஹாலிக், அல்லாஹ் சொல்லுவான், வல்லாஹு ஹைருல் ஹாலிகீன், படைப்பவர்களிலேயே அல்லாஹ் மிகச்சிறந்தவன் என்று சொல்லுவான். அல்லாஹ் ரஹமத்துடையவன், வல்லாஹு ஹைருர் ராஹிமீன் என்று அல்லாஹ் சொல்லுவான். இதுபோன்று எண்ணற்ற பண்புகளில் மற்றவரையும் அல்லாஹ் சேர்த்து கொண்டு பேசுவது அவன் நடைமுறையாக இருக்கும். ஆனால் அப்படியானால் அல்லாஹ் படைக்கின்றான், நானும் தான் இந்த இவற்றையெல்லாம் படைத்திருக்கிறேன் என்று நாம் உருவாக்கும் சில பொருட்களை காண்பித்து இதையெல்லாம் நான் படைத்திருக்கின்றேனே என்று சொன்னால் அந்த படைப்பும் இந்த படைப்பும் ஒன்று போன்றது அல்ல. குறிப்பாக இன்றைய உலகில் நாம் பார்க்கின்றோம், ஒரு நூலை எழுதுபவர் இதை நான் படைத்தேன் என்று சொல்கின்றார், ஒரு சினிமாவை எடுப்பவர் இதை நான் படைத்தேன் என்று சொல்கின்றார். இன்னும் இது போன்ற எத்தனையோ விஷயங்களில் இதை நான் படைத்தேன், அவர் ஒரு படைப்பாளி என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இது எப்படி இவர் படைப்பாளி என்று சொன்னால் அல்லாஹும் படைப்பாளனாக இருக்கிறானே, இரண்டும் ஒன்றா என்றால் இல்லை. நாம் இதை சரியாக விளங்க வேண்டும். அல்லாஹுவும் படைப்பாளன், இவர்களும் படைப்பாளன். ஆனால் வித்தியாசம் என்ன தெரியுமா? அல்லாஹ் எவற்றையெல்லாம் படைத்தானோ அவை அந்த பொருள் தன்னை பெருக்கும் சந்ததி தொடரை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் மனிதனை படைத்தான். மனிதன் தன்னை போன்றே ஒரு மனிதனை தன் சொந்த சந்ததி தொடரில் இனப்பெருக்கத்தில் கொண்டு வருவான். ஆடு மாடுகளை படைத்தான், இன்னும் எண்ணற்ற உயிரினங்களை படைத்தான். அவையெல்லாம் தன்னுடைய சந்ததி தொடரை தாங்களே இனவிருத்தியாக செய்து கொள்ளும். அதுதான் அல்லாஹ் படைத்த அற்புதம். ஆனால் மனிதன் படைத்த எந்த ஒன்றும் தனது சந்ததி விருத்தியை தொடருமா, அப்படி செய்து கொடுக்குமா என்று சொன்னால் ஒருபோதும் ஆகாது. மனிதன் படைக்கின்றான். ஆம், ஒரு கோப்பையை ஒரு குவளையை படைக்கின்றான், அதை உருவாக்கி தருகின்றான். அந்த கோப்பை எத்தனை காலமானாலும், இது ஆண் கோப்பை இது பெண் கோப்பை என்று இணைத்து வைத்தாலும் அவை இணை சேர்ந்து இனப்பெருக்கம் செய்யுமா என்று சொன்னால் செய்யாது. ஆனால் அல்லாஹுடைய படைப்புகள் இனப்பெருக்கம் செய்யும். இதுதான் வித்தியாசம். அப்படியானால் அல்லாஹ் படைப்பாளன், அந்த படைப்பை மனிதர்கள் எவரும் படைக்க முடியாது. அல்லாஹ் அவனுக்கேற்ற வகையில் படைக்கின்றான், மனிதன் அவனுக்கேற்ற வகையில் இவன் படைக்கின்றான். இந்த படைப்பும் அந்த படைப்பும் ஒன்றல்ல, அருகில் சென்று கூட நிற்க முடியாத அளவிற்கு வித்தியாசம் உள்ளது, ஏற்றத்தாழ்வு அதிகம் உள்ளது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒன்றை கொண்டு சேர்ப்போமேயானால், அவனது பெயர்களில் நாம் ஒன்றை கொண்டு சேர்ப்போமேயானால் அதில் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இன்று மனிதர்களுக்கு மத்தியிலே அந்த கவனம் மாறிப்போய் இருக்கிறது. அல்லாஹ்வை சொல்லும்போது சாதாரணமாக மக்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி மிக பெரியது, அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி மிகப்பெரிய பெரியது, சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் அல்லாஹ் பெரிய சூழ்ச்சிக்காரன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை மிக எளிதாக கடந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர், நவுது பில்லா. இது சொல்லத்தக்க வார்த்தை அல்ல. அல்லாஹ் எந்த வகையிலும் சதித்திட்டம் தீட்டுபவன் அல்ல. அல்லாஹ் எந்த வகையிலும் யாருக்கும் இப்படி சதித்திட்டம் தீட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அவன் மோசடி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அவன் எந்த சூழ்ச்சியும் செய்ய தேவையில்லை. சூழ்ச்சி என்றால் என்ன? ஒருவரை வீழ்த்துவதற்கு அவருக்கே தெரியாமல் போடக்கூடிய திட்டம்தான் சூழ்ச்சி. அப்படியானால் அல்லாஹ் யாரையும் வீழ்த்த நினைத்தால் அது மற்றவர்களுக்கு தெரிந்து போய்விடுமா என்ன? அப்படி அவன் திட்டம் போடுவதற்கு, அவருக்கே தெரியாமல் திட்டம் போடுவதற்கு அவசியம் ஏதும் இருக்கிறதா? அவன் நாடினால் அதை நிறைவேற்றப் போகின்றான். எனவே சூழ்ச்சி என்ற ஒன்று அல்லாஹுக்கு தேவையில்லை. அவன் அப்படி செய்பவனும் அல்ல. மோசடி என்றால் என்ன? ஒருவருக்கு செய்ய வேண்டிய உரிமை என்னவோ அதை செய்யாமல் தடுத்துக் கொள்வதற்கான முயற்சி செய்வதுதான் மோசடி. அப்படி அல்லாஹ் ஒருவருக்கு ஏதேனும் கொடுக்க நாடினால் கொடுப்பான், தடுக்க நாடினால் தடுத்து விடுவான். அவன் கொடுக்க நினைத்தால் தடுப்பார் யாருமில்லை, தடுக்க நினைத்தால் கொடுப்பார் யாருமில்லை. அப்படி இருக்கும்போது அவன் யாருக்கு மோசடி செய்யப் போகின்றான்? எனவே இது போன்ற வார்த்தைகள் மனிதர்களிடத்திலே மிக எளிதாக வந்து வெளிவருகின்றன. இது கண்டிக்கத்தக்கது, சொல்லக்கூடாதது. இதை நாம் தவிர்க்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வமக்கரு வமக்கர் அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன் என்ற ஒரு வசனத்தை சொல்லுகின்றான். அவர்கள் சதி செய்கின்றார்கள், அல்லாஹும் சதி செய்கின்றான். சதி செய்பவர்களே அல்லாஹ் மிக நேர்த்தியானவன் என்ற பொருளை இந்த வசனம் வெளியில் நமக்கு சொல்லுகிறது. இதுதான் நாம் கவனிக்க வேண்டியது. பல பேர் கேட்பது இப்படித்தான் கேட்கின்றார்கள், குர்ஆன் சொல்லுகிறதே, நாங்கள் சொன்னால் எப்படி குற்றமாகும் என்று சொல்கிறார்கள். இல்லை, பொருள் அப்படி அல்ல. இங்கே விஷயம் என்னவென்று சொன்னால், இமாம் ஷாராவி ரஹமஹுல்லா அவர்கள் இதை தெளிவாக நமக்கு விளக்கம் தருகிறார்கள். என்னவென்றால், அவர்கள் சதி செய்கின்றார்கள். யார் எவர் இந்த மார்க்கத்தின் எதிரிகளோ அவர்கள் இந்த மார்க்கத்திற்கு எதிராக சதி செய்கின்றார்கள். அவர்கள்தான் சதி மோசடியில் ஈடுபடுவதற்கான வேலைகளை செய்கின்றார்கள். அதை எடுத்து சொல்லும் அல்லாஹ் அதை என்ன சொல்கிறான் என்று சொன்னால், வமக்கரு வமக்கர் அல்லாஹ், அவர்கள் சதி செய்கின்றார்கள், அல்லாஹ்வும் சதி செய்கின்றான் என்று சொல்வது அவர்கள் செய்யும் வேலையை அப்படியே திருப்பி சொல்வதற்கு சொல்லக்கூடிய வார்த்தை, அவ்வளவுதான். மாறாக அவர்கள் செய்கின்ற அந்த சூழ்ச்சி, அவர்கள் ஒரு பக்கம் அல்லாஹுவுக்கு எதிராக அல்லது அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு எதிராக அப்படி சதி திட்டம் தீட்டுகின்றார்கள், இன்னொரு பக்கம் அல்லாஹ் உட்கார்ந்து அவர்களுக்கு எதிராக அப்படி சதி திட்டம் தீட்டுகிறான் என்று சொன்னால் அது ஏற்கத்தக்கதல்ல. விஷயம் அப்படி அல்ல. மாறாக எவர் அந்த திட்டங்களை, அந்த சதி திட்டங்களை சொல்லுவார்களோ செய்வார்களோ அந்த சதியை அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்று சொன்னால், அவர்கள் செய்யும் சதியை அப்படியே அவர்களுக்கே தீங்காக மாற்றுவதற்கு அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் என்பதைத்தான் இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இமாம் ஷாராவி ரஹமவுல்லா இதைத்தான் வலியுறுத்துகின்றார்கள். வமக்கரு வமக்கர் அல்லாஹ், அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான் என்பதற்கு பொருள் என்னவென்று சொன்னால், அந்த சதிமோசடிக்காரர்கள் அவர்கள் சூழ்ச்சி திட்டங்களை வகுக்கின்றார்கள், ஆனால் அல்லாஹ் அந்த அவர்கள் செய்கின்ற அந்த சதி சூழ்ச்சியை அவர்களுக்கே திருப்பி விடுகின்றான், அவர்களையே சிக்க வைக்கின்றான். இதுதான் இங்கே பொருளை தவிர, அவர்களுக்கு எதிராக அல்லாஹும் ஒரு பக்கத்திலிருந்து சதி மோசடி செய்கிறான் என்று நாம் விளங்குவது தவறு. அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைத்தான் இமாம் ஷாராவி அவர்கள் இங்கே சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இது குறித்து இந்த மக்கரு என்ற வார்த்தையை 31 இடங்களிலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறான். பல்வேறு வகைகளிலே அதை சொல்லுகின்றான். ஆனால் அதன் நோக்கம் இதுதான். இந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ஒருபோதும் யாருக்கும் சூழ்ச்சி செய்வதில்லை, அவனுக்கு அது தேவையும் இல்லை, அவன் சூழ்ச்சிக்காரன் அல்ல. மாறாக எவர் சூழ்ச்சியை முன்னெடுத்து சூழ்ச்சியால் மற்றவர்களை வீழ்த்துவதற்கு முன் வருகிறாரோ அவரது சூழ்ச்சியில் அவரையே சிக்க வைப்பான், அவரையே பின்னிவிட்டு விடுவான். இதுதான் அங்கே நமக்கு அறியப்பட வேண்டிய செயல். இன்னொரு வகையில் சொன்னால், ஒருவர் இன்னொருவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார் என்று சொன்னால் அந்த சூழ்ச்சி அல்லாஹ்வால் அறியப்பட்டது. அல்லாஹ்விற்கு தெரியாமல் எவரும் எதையும் செய்துவிட முடியாது. அப்படி அவர் செய்கின்ற அந்த சூழ்ச்சிக்கு அல்லாஹ் என்ன செய்வான், என்ன தருவான்? நாம் செய்கின்ற நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அதற்கென்று நமக்கு கூலி இருக்கிறது. வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. எவர் அணுவளவு நன்மையை செய்தாலும் அதை காண்பார், எவர் அணுவளவு தீங்கை செய்தாலும் அதை காண்பார். இப்படித்தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படி என்றால் சதி செய்பவர்களுக்கு அல்லாஹ் என்ன வைத்திருக்கின்றான், என்ன தருவான்? பரிசு எதுவும் தருவானா? பாராட்டுவானா? என்ன தருவான்? இலகுவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு தண்டனை தான் தருவான். அப்படியானால் இவர்கள் இந்த சதி மோசடிக்காரர்கள் சதி செய்கிறார்கள் என்று சொன்னால், இது இவர்களின் சதியாக இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் இவர்களுக்கு தண்டனையை தயார் செய்கின்றான். அதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். எனவே தமக்கு தாமே தீங்கு இழைத்துக் கொள்ளும் அவர்கள் அந்த சதியை தமக்கே செய்து கொள்கிறார்கள் என்பதுதான் நாம் இங்கே விளங்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, பொருளை, குர்ஆன் சொல்லும் பொருளை அதன் இயல்பில் விளங்குவதே நமக்கு தேவை. அப்படி விளங்கினால்தான் அதை நாம் சரியாக எடுத்துக்கொள்ள முடியும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நிசாவில் சொல்லுகின்றான், இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன் அல்லாஹா வஹுவ ஹாதிஉஹும். நயவஞ்சகர்கள் அல்லாஹ்விற்கு மோசடி செய்ய முனைகின்றனர். அல்லாஹுவோ வஹுவ ஹாதிஉஹும், அல்லாஹுவோ அவர்களுக்கு மோசடி செய்ய நாடுகின்றான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசன சொற்களை பார்க்கும்போது நயவஞ்சகர்கள் ஏமாற்றுகிறார்கள், ஆனால் அல்லாஹ் அவர்களை ஏமாற்றுகிறான் என்பது போன்ற தோற்றம் தெரிகிறது. நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற பார்க்கின்றார்கள், இன்னொரு வகையில் அல்லாஹ் அவர்களை ஏமாற்ற பார்க்கிறான் என்பது போன்றுதான் வெளித்தோற்றம் இங்கே தெரிகிறது. ஆனால் அப்படி சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
முஸ்லிமானவனே, ஒருபோதும் அல்லாஹுவுக்கு ஏமாற்றுக்காரன் என்று பெயர் கூறப்பட்டுவிடக்கூடாது என்பதில் கவனத்தோடு இரு. ஏனெனில் அல்லாஹ்வின் இஸ்முகள் என்று அறியப்பட்ட பெயர்கள் வரையறுக்கப்பட்டவைகளாகும். அவை அவனே தனக்காக கூறிய பெயர்களாகும். அதை விடுத்துவிட்டு அவனது செயல்பாடுகளில் எதையாவது எடுத்து அதை பெயராக அவனுக்கு சூட்ட நமக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே இதில் கவனம் தேவை. இந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்தும் விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த நயவஞ்சகர்கள் சூழ்ச்சி செய்கின்றனர், மோமின்களுக்கு எதிராக சதியாலோசனை செய்கின்றனர் என்று நமக்கு தெரிய வருகிறது. முஸ்லிமானவனே, உனக்கு தெரியும் அல்லவா, மனிதன் ஒரு தீமையை பிறருக்கு செய்ய யோசிக்கிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய சதியாக இருந்தபோதும் அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு முன் அது ஒன்றுமே இல்லை. அதனால்தான் அந்த நயவஞ்சகர்கள் மேற்கொள்ளும் சதி ஆலோசனையை, அதுவும் அவர்கள் மறைவாக யாருக்கும் தெரியாமல் கூடி பேசியவற்றை அல்லாஹ் வெளிப்படுத்தி அவர்களை கேவலப்படுத்தி விடுகின்றான். உடனுக்குடன் வெளிப்படுத்தி, இப்படியெல்லாம் இரவில் வைத்து பேசினார்கள் என்று மறுநாள் காலையில் வெளிப்படுத்தி அவர்களை கேவலப்படுத்தி விடுகின்றான். அவர்கள் சதி செய்கிறார்கள் எனும்போது அல்லாஹும் தன் சக்திக்கேற்ப அவர்களுக்கு எதிராக அதே சதியை செய்கிறான். இப்படித்தான் நாம் விளங்குகிறோம், பேசுகிறோம். ஆனால் அல்லாஹ் இப்படி எந்த விதமான சதியோ சூழ்ச்சியோ செய்ய தேவையற்றவன். அவன் அப்படி செய்வதும் இல்லை. அதனால்தான் அல்லாஹ் சதி செய்கிறான், சூழ்ச்சி செய்கிறான் என்றெல்லாம் நாம் சொல்வதும் பேசுவதும் சரியானதாகாது என்று நாம் சொல்லுகின்றோம். இப்படி சொல்லி அவனுக்கு சதிகாரன், சதி செய்பவன் என்றெல்லாம் நாம் பெயர் சொல்லிவிடக்கூடாது, பெயர் சூட்டிவிடக்கூடாது. இது தகாது, ஏற்புடையதல்ல. இதில் நாம் மிக கவனம் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய செய்தி இங்கே. அருமையானவர்களே, அப்படியென்றால் அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறார் என்று கூறுவதை நாம் எப்படித்தான் விளங்கிக் கொள்வது? இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது? வசனங்கள் எல்லாம் இப்படி சொல்கின்றனவே, அதற்கு எப்படி நாம் பொருள் கொள்வது என்று சொன்னால், அவன் அவர்கள் செய்யும் சதியையும் சூழ்ச்சியையும் முறியடிக்கின்றான். அவர்களின் அந்த தீய செயலுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு தீமைக்கான கூலியை கொடுக்கிறான். அதாவது அவர்கள் தம்மால் என்ற சதி மற்றும் சூழ்ச்சிகளை செய்கின்றனர். அல்லாஹ் அதை முறியடித்து அவர்களுக்கான தண்டனையை வழங்குகிறான். இந்த தண்டனையை அவர்கள் விளங்காமல் இருப்பதையே இங்கு எதிர்வார்த்தையாக சொல்லப்படுகிறது. அதுதான் அவர் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்ற சொற்றொடராகும்.
இதுவே அதற்கான பொருள். இப்படித்தான் நாம் விளங்க வேண்டும். அதை விட்டு நேரடியாகவே அல்லாஹ்வை சூழ்ச்சிக்காரன் என்றோ சதிகாரன் என்றோ நாம் சொல்லக்கூடாது. ஆனால் அதை அல்லாஹ் கூறும்போது அவன் எப்படி விரும்புகிறானோ அப்படி கூற அவனுக்கு உரிமையுண்டு. அல்லாஹ் சொல்வதற்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதையே நாம் எடுத்து சொல்வது கூடாது. இதை நாம் தெளிவாக தீர்க்கமாக சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமைக்குரியவர்களே, நாம் செய்யும் செயல்கள் நமக்கு நல்லவற்றை கொடுக்க வேண்டும், மறுமையில் வெற்றி அளிக்க வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகள் அனைத்தும் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக மாறி இருக்க வேண்டும். எந்த ஒரு வார்த்தையும் நம்மை சேரக்கூடாத இடத்திற்கு சென்று சேர்த்துவிடக்கூடாது. நரகத்திற்கு செல்லும் வார்த்தையாக அது அமைந்துவிடக்கூடாது. அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இங்கே நமக்கு நோக்கம். பேசும்போது வார்த்தைகளை நன்கு சீரமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் பெயரை கண்ணியமாக சொல்லுங்கள். இது போன்ற வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொண்டவனாக என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.